ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாயில் saree, நல்லா பியூர் வாயில், handloom வாயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கீழே இதிலே காண்டாக்ட்லேயே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இங்கேருந்து கொரியர் பண்ணி விட்ருவோம். எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி கொரியர் பண்ணி விட்டுருவோம். நம்மக்கிட்ட குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும் தான் சேல்ஸ் பண்ணுறோம். இது நீளம் அகலம் நல்லா தாராளமாக இருக்கும். நீளம் பார்த்திங்கன்னா அஞ்சரை மீட்டர் லென்த்து. ஒன்லி சேரீ மட்டும், ப்ளவுஸ் கிடையாது, வித்தவுட் ப்ளவுஸு. சேரீயே நல்லா பிராண்டட் ஐட்டம், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். முந்தி நல்லா கிராண்டாக தெரியும். சேரீ ஃபுல்லாகவே நல்லா சிம்பிள் டிசைன்ஸ், நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸும் பார்த்திங்கன்னா கலர்ஸ்லேயே உங்களுக்கு தெரியும் இதோட குவாலிட்டி பற்றி. ஆர்டினரி வாயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் பார்த்திங்கன்னா கலரே அந்தளவுக்கு எடுக்காது. இது நல்லா பியூர் வாயில், கலர்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு குவாலிட்டியை பற்றி தெரியும். இதில் கலர்ஸு டிசைன்ஸும் நிறைய அவைலபிள் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் ஆன்லைனில் இதில் பார்க்கும்போதே கலர்ஸ் செலக்ட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சிங்கிள் சிங்கிள் கலர்ஸ் தான் வரும். ஒரு கலர் ஒரு பீஸ் தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஹேண்ட்லூம் ஐட்டங்கிறதால உங்களுக்கு ஒரே டிசைன்ஸில் இருக்காது, சிங்கிள் பீஸ் டிசைன்ஸு. மெட்டீரியல் பொறுத்தவரையும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு தடவை வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கட்டிக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ கஞ்சி மணப்புறம் மொண மொணப்பில் இருக்கும், ஸ்டிஃபாக இருக்கும். ஒரு தடவை வாஷ் வாஷபிள் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ப்ளவுஸ் டிசைன்ஸ் ப்ளவுஸில் போட்டுக்கலாம், இல்லை ப்ளைன் ப்ளவுஸ் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ ஃபுல் வயலே காட்டன் ப்ளவுஸ்லேயே டிசைன் ப்ளவுஸ்லாம் வருது. அந்த மாதிரி காம்பினேஷன் மல்டி கலர்ஸு ஒரு ம ஒரு ப்ளவுஸ் எடுத்துகிட்டா கூட ரெண்டு மூணு சாரீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலர்ஸ் ப்ளவுஸாக வரும். நல்லா அழகாக சிம்பிளாக நீட்டாக இருக்குது. ஜிமிக்கி மாடல் மாதிரி இருக்குது. பார்ட்ரு பார்த்திங்கன்னா நல்லா புதுசாக நெளி நெளியாக அழகாக இருக்குது. சிம்பிள் பார்ட்ரு டிசைனு. கலர்ஸும் பார்த்திங்கன்னா சிங்கிள் கலரு, ஆனால் கலர் இடையில உங்களுக்கு மல்டி கலர் மிக்சிங் ஆகுது. நல்லா பியூர் வாயிலு, நல்லா பியூராக காட்டனாக கட்டணும் விருப்பப்படுறவங்க இது மாதிரி எடுத்து கட்டலாம். வீட்டில் கட்டிக்கிறவங்களுக்கு. வெளியில் கட்டணுன்னா கொஞ்சம் அயன் பண்ணி கட்டினா தான் நல்லாயிருக்கும். வீட்டில் கட்டணுன்னா நீங்கள் அயனிங்லாம் பண்ண தேவையில்ல, அப்படியே ஆர்டினரியாகவே வாஷ் பண்ணி கட்டலாம். கட்ட கட்ட நல்லா சாஃப்டாக நயமாக இருக்கும். மெட்டீரியல் பொறுத்த வரையும் நல்லா ஃபுல் கேரண்டி ஐட்டம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இது போல் காட்டன் ஐட்டம்லாம் எல்லா ஐட்டமும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. உங்களுக்கு கம்மி லோ ப்ரைஸ்லேருந்து costly item, pure cotton, handloom cotton எல்லா காட்டனுமே நம்மக்கிட்ட இருக்குது. செட்டிநாடு காட்டன், இந்த மாதிரி பியூர் காட்டன், கரிஸ்மா காட்டனு, வயல், சுங்குடி காட்டன், இது மாதிரி காட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு நியூ வெரைட்டிஸ் டைப் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் வீடியோ காமிக்கும். நீங்கள் அதிலே பார்த்துக்கலாம் வெரைட்டிஸு. அதிலே ஆன்லைன்லேயே நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதிலே கான்டாக்ட் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.